வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Maattrraan. இது TruePathLifeHacks. நீங்க உங்க வாழ்க்கையை மாற்ற விரும்புறீங்களா? ஆனா எப்படின்னு தெரியலையேன்னு ஒரே குழப்பமா இருக்கா? அதுக்கப்புறம் இலக்கு வச்சுட்டேன் ஆனா முடியவே முடியலன்னு ஒரு நம்பிக்கை இல்லாம இருக்கா? அப்படின்னா இந்த பாட்காஸ்ட் நீங்க தவறாம கேளுங்க. நம்மளோட அட்டாமிக் ஹேபிட் சீரீஸ்ல ஒரு லைஃப் சேஞ்சிங் கான்செப்டை தான் பார்க்க போறோம். அதுதான் இலக்கங்களை மறந்து முறைகள்ல கவனம் செலுத்துறது. ஏன் அப்படி சொல்றாங்கன்னு நாம விவரமா புரிஞ்சுக்கலாம். முதல்ல இலக்கு அப்படின்னா என்ன? நாம அடைய ஆசைப்படுற அவுட்கம் தான் கோல், அதுதான் இலக்கு. உதாரணத்துக்கு நாம 10 கிலோ எடை குறைக்கணும், இது ஒரு இலக்கு. ஆனா அதற்கான வழி அதுதான் முறை. நாம தினமும் ஃபாலோ பண்ற ரொட்டீன் ப்ராசஸ் தான் முறை. எப்போதுமே 30 நிமிஷம் நடைப்பயிற்சி பண்றது அது ஒரு முறை. அடிச்சு சொல்லணும்னா இலக்குல ஃபோக்கஸ்டா இருக்கிறவங்க அந்த இலக்கை அடைஞ்சதும் அவங்க ஸ்டாப் பண்றாங்க. 10 கிலோ எடையை குறைச்சிட்டோம்னா அடுத்து என்ன பண்றோம்? மறுபடியும் பழைய பழக்கத்துக்கே திரும்பிடுறோம். மேலும் இலக்கே இல்லாம விட்டா கில்ட்டு, ஃபெயிலியர் மாதிரி நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் வரும். ஸோ முறையில கவனம் செலுத்தினா என்ன நன்மைன்னு பார்ப்போம். இப்போ நீங்க ப்ராசஸ்ல கவனம் செலுத்துறீங்கன்னு வைங்க, ரொம்ப ஃபோக்கஸ்டா இருந்தா அது ஒரு நல்ல பழக்கமா மாறும். நாளுக்கு நாள் நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே போறோம். உதாரணத்துக்கு தினமும் 5 நிமிஷம் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு வருடத்துக்குள்ள நிறைய புத்தகங்களை முடிச்சிருப்பீங்க. ஒரு முறை உருவாக்கணும். எப்படி உருவாக்கலாம்? சின்ன முயற்சியில இருந்து ஆரம்பிங்க. தினமும் 5 நிமிஷம் எழுத்து, 2 நிமிஷம் தியானம், 10 நிமிஷம் நட. சூழலை செட் பண்ணுங்க. நான் போன பாட்காஸ்ட்ல சொன்ன மாதிரி தான். வாசிக்கணும்னா புத்தகம் எப்போதும் கண்ணுக்கு படுற மாதிரி இருக்கணும். ட்ராக் பண்ணுங்க. மாற வேண்டியது மாறுங்க. பொறுமை தேவை. அதைத்தான் JamesClear சொல்றாரு, மாஸ்டரி ரெக்யர்ஸ் பேஷன்ஸ். தொடக்கத்துல ரிசல்ட் தெரியாமலே போகும். அது இல்லாம ஒரு நாள் மிஸ் ஆச்சுன்னா வருத்தப்பட வேணாம், புதுசா ஆரம்பிங்க. உங்களுக்கு ஒரு வெற்றி கதை சொல்லவா? ஒரு எழுத்தாளர் தினமும் 500 வார்த்தை எழுத ஆரம்பிச்சார். ஒரு வருடத்துல நாவலையே முடிச்சிட்டார். ஒரு மாணவி தினமும் 30 நிமிஷம் படிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க எக்ஸாம் ரிசல்ட்ஸ்ல டாப் லெவல்ல வந்தாங்க. இன்னொரு வெற்றி கதை சொல்லவா? ஒரு பிஸ்னஸ் பர்சன் தினமும் 5 நிமிஷம் தியானம் பண்ண ஆரம்பிச்சார். அவரோட ஸ்ட்ரெஸ் குறைஞ்சி ப்ரொடக்டிவிட்டி அவ்வளோ இம்ப்ரூவ் ஆச்சு. நான் சொல்ல வரதெல்லாம் ஒரு சின்ன விஷயம்தான். இலக்கு வைக்கிறதுல பிரச்சனை கிடையாது. ஆனா முறை இல்லாம அது லாங் டேர்மா நடக்காது. இன்று ஒரு சின்ன முறை தொடங்குங்க, அது நாளைக்கு பெரிய மாற்றமா மாறும். இந்த பாட்காஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃபீட்பேக்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இப்படியான கண்டென்ட்டுக்கு Subscribe பண்ண மறந்துடாதீங்க. இதுதான் நம்ம TruePathLifeHacks. சின்ன பழக்கங்கள் பெரிய மாற்றங்களுக்கான கதவுகள். உங்கள் நண்பன் Maattrraan பேசினேன். சந்திப்போம் அடுத்த எபிசோடில் ஒரு எளிய ஆனால் நம்பிக்கையூட்டும் லைஃப் ஹேக்கோடு. மாற்றம் இப்போதுதான் ஆரம்பம்.